இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற ஒரு தலைப்பு, கலங்காதே நீ செழிப்பாய். பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 92:12 வசனம்.
நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளருவான்.
ஒரு மனுஷனுக்கு தேவையான எல்லாவற்றையும் இந்த உலகத்துல படைத்தார். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், வானம், பூமி, சமுத்திரம், மரம், செடி, கொடிகள், காய்கள், கிழங்குகள், பழங்கள், இந்த மாதிரி எல்லாவற்றையும் படைத்துட்டு என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக ஆண்டு அனுபவிக்கும்படி எல்லாவற்றையும் சிருஷ்டித்து விட்டு பிறகுதான் மனிதனை சிருஷ்டித்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மனிதன் தரித்திரத்துல, கஷ்டத்துல, நஷ்டத்துல அவர் வாழணும்னு விரும்புவாரா? இல்லை. பிறகு ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில, அநேகருடைய வாழ்க்கையில செழிப்பு அப்படிங்கிறது ஒரு ஏக்கமாவே இருக்கு, அனுபவிக்க முடியறதில்ல. ஏன் நம்ம செழிப்பை பார்க்கற முடியறதில்ல? பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம வாசிச்சோம், நீதிமான் பனையை போல் செழித்த. தேவஜனமே, இது பரிசுத்த வேதாகமத்தில் இந்த பனை மரம் அப்படிங்கிறது எருசலேம்ல பேரிச்ச மரத்தை தான் பேரிச்சை பனை மரம் என்று சொல்லுவார்கள். இந்த பனை மரத்தை நீங்க பாருங்க, பழங்கள் இரும்பு சத்து நிறைந்தது, அதிக இனிப்பு சுவை கொடுக்கக்கூடியது. எல்லா பழங்கள்லையே அதிகமான இனிப்பான சுவையை கொடுத்தது இந்த பேரிச்சம்பழம். அதே போல இதோடைய கொட்டை விலங்குகளுக்கு எல்லாமே தீவனமா பயன்படுத்தப்படுது. அரைச்சு பொடியாக்கி அநேகம் மிருகங்களுக்கு உணவா கொடுக்குறாங்க. இதோடைய மரம், இதோடைய இலைகள் பாய்கள் நெய்வதற்கு, நார்கள் கூரைகள் நெய்வதற்கு இதோடைய மரம், தண்டு எல்லாமே பயனுள்ள பாகங்கள் தான். அதே போல கேதுருவை போல, அதுவும் லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். இது நீதிமானுடைய ஆசீர்வாதம். இந்த லீபனோனுடைய கேதுரு மரங்கிறது அநேகம் ஆண்டுகள் வாழக்கூடியது, உறுதியானது. அந்த காலகட்டங்கள்ல முக்கியமான பொக்கிஷங்கள் எல்லாமே இந்த கேதுரு மரத்தால செய்யப்பட்ட பெட்டியில, பலகைகள்ல தான் பாதுகாப்பா வைப்பாங்க. இவ்வளவு ஏன், பரிசுத்த வேதாகம சுருள்களவே இந்த கேதுரு மரங்கள்ல தான் பாதுகாக்கப்பட்டுச்சு. இது எதற்காக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா, நீதிமான்கள் அநேகருக்கும் ஆசீர்வாதமா இருப்பாங்க. சரி, யார் இந்த நீதிமான் அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்துக்கு யாரெல்லாம் கீழ்ப்படிஞ்சு நடக்கிறாங்களோ அவர்கள்தான் நீதிமான்கள். பரிசுத்த வேதத்துல இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம்.
அப்போஸ்தலரின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 35வது வசனம்.
எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன்.
தேவஜனமே, இந்த வசனத்தை வாசிச்சோம். எந்த ஜனமாயிருந்தாலும் கர்த்தருடைய பார்வையில் அந்த ஜனம் இந்த ஜனம், அந்த மொழியை சேர்ந்தவங்க இந்த மொழியை சேர்ந்தவங்க, அந்த இனத்தை சேர்ந்தவங்க, அழகானவங்க, படித்தவங்க, படிக்காதவங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. எந்த ஜனமாக இருந்தாலும் சரி, அவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை யாரெல்லாம் கை கொள்றாங்களோ அவர் மட்டும்தான் ஆண்டவருக்கு உகந்தவர்கள். இன்னைக்கு நம்ம அநேகர் இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றிருக்கிறோம். ஆனா அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படையறதில்ல. யார் செழிப்பார்கள் அப்படின்னு சொன்னா, கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருந்த சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2வது 3வதுல நம்ம வாசிக்க முடியும். கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். தேவஜனமே, கர்த்தருடைய வேதத்தை பிரியமாயிருந்து அவருடைய வசனத்தை யாரெல்லாம் கை கொள்றாங்களோ அவங்க வாழ்க்கை செழிக்கும். ரெண்டாவது, நீதிமான்கள் அப்படின்னு சொன்னா நீதிகளை செய்யணும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சுயநலமா வாழ்றோம். நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, நான் வேலைக்கு போறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன். இந்த மாதிரி ஒரு மனிதனை தேவன் ஆசீர்வதிக்க முடியுமா அப்படின்னு சொன்னா இல்லை. கனி கொடுக்கிற மரத்துக்குத்தான் தண்ணீரும் உரமும் போடப்படும். தேவஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் சுயநலம் இல்லாதவர். மழைய நல்லோர் மேலும் தீயோர் மேலும் பெய்ய பண்ணுகிறார். சூரியனையும் அப்படித்தான். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரயோஜனமா இருக்கணும். உங்களால முடிஞ்ச ஊழியத்தை கர்த்தருக்கு செய்யுங்க. ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு, விதவைகளை விசாரிங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நன்மை செய்தால் மேன்மை இல்லையா? நன்மை செய்யாமல் இருந்தா பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும். இன்னைக்கு அநேகர் நன்மை செய்யாம வாழ்ந்தாலே அது பாவம்தான். உங்களால ஆண்டவரை பத்தி சாட்சி சொல்ல முடியுமா? சாட்சி சொல்லுங்க. உங்களால முடிஞ்ச ஊழியத்தை செய்யுங்க. இப்ப நம்ம பார்த்தோம், நீதிமானுடைய வாழ்க்கை பனையை போல செழிக்கும், லீபனுடைய கேதுருவை போல அவன் ஆசீர்வாதமா இருப்பான். தேவஜனமே, சுயநலமா வாழ்றவங்களை தேவன் ஒருபோதும் ஆசீர்வதிக்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவரோட சமூகத்துல ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கை செழிப்பா இருக்கணுமா? கனி கொடுக்கிற வாழ்க்கை தேவன் விரும்புகிறார். கனி கொடுக்கிற மரத்தை தான் அதிகமா எல்லாரும் நேசிப்பாங்க. உங்க வாழ்க்கை ஆண்டவருக்கும் மற்ற மனிதர்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கும்னு சொன்னா நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிக அதிகமா நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் செழிப்பு அப்படிங்கிறது அநேகர் விரும்புறாங்க. நான் ஆசீர்வாதமா இருக்கணும், நான் பாக்கியமா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஆனா முடியறதில்ல. ஆனா வேதம் இன்னைக்கு அழகா சொல்லுது, பூமியில ஒரு மனிதன் படுகிற எல்லா பிரயாசத்துக்கும் பலன் உண்டு. ஒரு மனிதர்கள் எதை எதை விதைக்கிறாங்களோ அதற்கேற்ற பலனை தான் அவங்க அனுபவிக்க முடியும். நன்மை செய்தால் மேன்மை உண்டு, பாவம் செய்யும் பொழுது பாவத்துடைய சம்பளம் மரணம் என்று பார்க்கிற ஆண்டவரே தகப்பனே, இந்த செய்தியை பார்க்கிற ஜனங்கள் ஆண்டவரே என் வாழ்க்கை செழிக்கணும், நானும் இதே போல நீதிமானா இருக்க விரும்புறேன், உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படியவும் உமக்கும் மற்ற மனிதர்களுக்கும் கனி கொடுக்க விரும்புறேன்னு சொல்லி யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை உங்களுக்கு ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்க வாழ்க்கை உங்களால செழிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, நீங்களும் ஆண்டவருக்கு ஆசீர்வாதமா இருக்கும் பொழுது உங்களையும் தேவன் பலுகவும் பெருகவும் பண்ணுவார். ஆமென். God bless you.